தமிழக அரசால் சிறந்த மருத்துவருக்கான விருதை பெற்ற மூத்த மருத்துவர் டாக்டர் டி டி சண்முகவேலு அவர்களுக்கு பாராட்டு விழா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் நடைபெற்றது. ஹோசூர் ஆல் லயன்ஸ் கிளப் சார்பாக கடந்த ஜூலை எட்டாம் தேதியன்று ஹோசூரில் உள்ள மீரா மஹாலில் சிறப்பாக நடைபெற்ற இந்த பாராட்டு விழாவில் அரிமா என் நம்பி வரவேற்புரை நிகழ்த்தினார். பின்னர் டாக்டர் டி டி சண்முகவேலு அவர்களை அரிமா எம் பத்மநாபன் அறிமுகப்படுத்த ஆளுநர், முன்னாள் ஆளுநர்கள், பதிமூன்று ஓசூர் அரிமா சங்கத்தின் தலைவர்கள் இணைந்து மூத்த மருத்துவர் டாக்டர் டி டி சண்முகவேலுவை பாராட்டி கௌரவித்தனர். இவ்விழாவில் முதன்மை விருந்தினராக பங்கேற்ற ஆளுநர் அரிமா என் பி செந்தில்குமார் உரை நிகழ்த்திய பின் சிறப்பு விருந்தினர்களான அரிமா விஜயகுமார், அரிமா இளங்கோவன், அரிமா மணி, அரிமா T Ravivarma, doctor T T S Preetha Arunkumar, doctor T Ambika Pari ஆகியோர் உரை நிகழ்த்தினர். அரிமா நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள், தொழில் அதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்ற இவ்விழா டாக்டர் டி டி சண்முகவேலு அவர்களின் ஏற்புரை மற்றும் நன்றி உரையோடு சிறப்பாக நிறைவுற்றது.